வாக்குக்கு தபஸ். வாக்குக்கு தபசுன்னா என்ன? க்ஷேமமா இருன்னா இருப்பான். புத்திர பாக்கியமே இல்லை, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு, 6 வருஷம் ஆச்சுன்னு கவலையப்படாதீங்க. சீக்கிரம் பேரன் பிறப்பான்னா பிறந்துருவான். கல்யாணமே ஆகலே ரொம்ப நாள் ஆறுதுன்னா கவலையப்படாதீங்கோ, கல்யாணம் ஆகும். அந்த வாக்குலேருந்து வந்தால் ஆகும். அந்த வாக்குக்கு தபஸ் இருக்கணும். தபசுன்னா என்னன்னா வாக்குக்குன்னு ஒரு தபஸ். அடுத்வேககரம் வேககரம் வாக்கியம், பிறரை தூண்டுற மாதிரி பேசக்கூடாது, வருத்தப்படுற மாதிரி பேசக்கூடாது, யார் மனசும் நோகிற மாதிரி பேசவே கூடாது. அப்படியே பழகணுமா. சில பேர் சீண்டிண்டே இருப்பான் பாருங்க, புறத்தியார போய் குத்தும், உள்ள போய் நெஞ்ச குத்தும், ஷூ ஈட்டியால் குத்துறா மாதிரி இருக்கும். அப்படி பேசுவான். அப்படி பேசக்கூடாது. சத்தியம் உண்மையே பேசணும், பொய்யே சொல்லக்கூடாது. பிரியஹித பிரியத்தை பிரியமாக பேசணும். அப்புறம் ஹிதத்தை பேசணும். எது நல்லதோ நாம் அவளுக்கு க்ஷேமகரமான விஷயத்தை பேசணும். சத்தியம் பிரியஹிதம். அது மாத்திரமில்லை, சுவாத்தியாய அபியசனம், வேதாத்தியனம் பண்ணியிருக்கணும். நீ பிரவச்சனம் பண்ணு, பாகவதம் சொல்லு, ராமாயணம் சொல்லு, திவ்யநாமம் பண்ணு, அஷ்டபதி பாடி, எதை வேணாலும் பண்ணு. ஆனால் பாக்கி வாக்குக்கும் வேதாத்தியனம் பண்ணிட்டு இத்தனையும் பண்ணினா வித்தியாசம் தெரியும். வேதத்துக்கு உள்ள சக்தி சுவாத்தியாயாபியசனம். வேதத்துக்கு அவ்வளவு வாங்மயம் தப, வாக்குக்கு தபஸ். அத்தியனம் பண்ணிட்டு ஒரு நாமாவளி பாடினா க்ஷேமத்தை கொடுக்கும். அத்தியனம் பண்ணின திவ்யநாமம் பண்றதுக்கும் சாதாரண பாகவதால் பண்றதுக்கும் வித்தியாசம் உண்டு. ஏன் உண்டுன்னா வாங்மயம் தப உச்சதே, தபஸ். அது வேதம்ங்கிறது தபஸ். தபஸ்வாத்தியாய நிரதம்னு ராமாயணத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே தபஹாக்கு வேதம்னு விட்டார், வேதாத்தியனம்னு விட்டார். விடாம பிரம்ம பிரஷ்னம் சொல்லிகிட்டே இருக்கிறது தான் சுவாத்தியாயம்னு விட்டார். வேத அத்தியனம் பண்ணினா போராது, எப்போதும் சொல்லின்னு இருக்கணும். இதை ரெண்டையும் சேர்த்து தபஸ்வாத்தியாய நிரதம். இதுதான் வாக்குக்கு தபஸ்.